படம் பேரு தேவர் மகன், நடக்கிறது பங்காளி சண்டை. பங்காளின்னு வச்சிருக்கலாமே, ஏன் தேவர் மகன் வைக்கணும்? கமலஹாசன்ங்கிறவர் ஒரு பிராமணர். படத்துல நான் தான் தேவன், நான் தான் தேவன், நான் தான் தேவன்னு சொல்லிட்டு இருப்பாரு. நாசர் அவருடைய பங்காளி, அவர் ஒரு இஸ்லாமியர். நான் தான் தேவன், நான் தான் தேவன், நான் தான் தேவன் சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா ஒரிஜினலா தேவர் சமூகத்தை சேர்ந்த சங்கிலி முருகன் பின்னாடி கை கட்டி நின்றுட்டு இருப்பாரு இல்லையா? ஏன் வந்து காலா படத்துல ரஜினி நடிச்சார் இல்லையா? கபாலி படத்துல ரஜினி நடிச்சார்ல, அப்ப ஏன் விமர்சனம் வரல? ஏன் வரல? அதே ரஞ்சித் தானே டைரக்டர், அதே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தவர் தானே ரஜினி. ஏன் நீங்க அதை ஒரு சாதிய பின்புலத்துல பாக்கல? ஏன்னா அவர் சூப்பர் ஸ்டார்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்க திரைத்துறையை சேர்ந்த பிரவீன் காந்தி ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது பா.ரஞ்சித், வெற்றிமாறன் போன்ற இயக்குநர்கள்லாம் வந்த பிறகுதான் சினிமாக்குள்ள ஜாதி வந்துருச்சுன்னு சொல்றாரு. நான் அவரை ஒரு பேட்டி எடுக்கும்போது கேட்குறேன், இதே கேள்வியை கேட்டால் அவர் என்ன சொல்றாருன்னா, ஆமாங்க, இதுக்கு முன்னாடி நீங்க வந்து தேவர் மகன் வந்திருக்குன்றீங்க, சின்ன கவுண்டர் வந்திருக்குன்றீங்க, அந்த படத்துல எல்லாம் வந்து ஒரு ஜாதி ஹீரோவா இன்னொரு ஜாதி வில்லனா காமிக்கல, இவங்க வந்ததுக்கு அப்புறம் தாங்க இப்படி ஆயிருச்சு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க சார்?
அதாவது சின்ன கவுண்டர் படம் வந்தது, பெரிய வீட்டு கவுண்டர் படம் பொண்ணுன்னு படம் வந்திருக்கு, அந்த மாதிரி கவுண்டர்னு வந்திருக்கு, பாண்டின்னு வந்திருக்கு, மறவன்னு வந்திருக்கு, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்திருக்கு. இவர் சொல்ற மாதிரி ரஞ்சித்து, மாரி செல்வராஜ் அல்லது வெற்றிமாறன் போன்ற இயக்குநர்கள்லாம் வந்ததுக்கு பிறகு இந்த பறையர், இந்த பள்ளர், இந்த அருந்ததியர் அப்படின்னு ஏதாவது படம் வந்திருக்கா?
டைட்டில்ல அந்த மாதிரி எதுவும் வரல.
ஏன் வரல? அது பெருமைன்னா இவங்க சுயசாதி பேசுறவங்களா இருந்தா இந்த இந்த பேரை போட்டிருப்பாங்க இல்லையா? அப்ப இவங்க சாதி ஒழிப்பை பேசுறாங்க, நீங்க சாதியை நிலைநிறுத்தணும்னு எடுக்கிறீங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. இப்போ தேவர் மகன், அவர் ஒரு பேட்டியில நான் பார்த்தேன், தேவர் மகன்ல அதுல ஒரு பெரிய காமெடி இருக்கு. அந்த தேவர் மகன் நல்ல படம், அதை நம்ம பாராட்டுறேன். அதுல ஒரு மிகப்பெரிய காமெடி இருக்கு. அதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. படம் பேரு தேவர் மகன், நடக்கிறது பங்காளி சண்டை. பங்காளின்னு வச்சிருக்கலாமே, ஏன் தேவர் மகன் வைக்கணும்? ஒண்ணு. அதுல பாத்தீங்கன்னா அந்த படத்துல கமலஹாசன்ங்கிறவர் ஒரு பிராமணர். படத்துல நான் தான் தேவன், நான் தான் தேவன், நான் தான் தேவன்னு சொல்லிட்டு இருப்பாரு. நாசர் அவருடைய பங்காளி, அவர் ஒரு இஸ்லாமியர். நான் தான் தேவன், நான் தான் தேவன், நான் தான் தேவன் சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா ஒரிஜினலா தேவர் சமூகத்தை சேர்ந்த சங்கிலி முருகன் பின்னாடி கை கட்டி நின்றுட்டு இருப்பாரு. நல்லா பார்த்துருக்கீங்களா? அதான் அந்த படத்தினுடைய விமர்சனம். ஆனாலும் நம்ம அதை ஏத்துக்கிறோம். ஏன் ஏத்துக்கிட்டோம்? அதை ஒரு படமா பாக்குறோம், அவ்வளவுதான். ஆக ரஞ்சித் வந்ததுக்கு பின்னாடி அல்லது மாரி செல்வராஜ் வந்ததுக்கு பின்னாலதான் அல்லது வெற்றிமாறன் வந்ததுக்கு பின்னாலதான் தமிழ் சினிமால ஜாதி வந்ததுங்கிறது ஒரு அப்பட்டமான கடைஞ்செடுத்த பொய். அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. அன்னைக்கு சின்ன கவுண்டர் இருக்கப்ப யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? அல்லது பெரிய வீட்டு கவுண்டர் பொண்ணுன்னு வந்தது எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? எந்த சமுதாயம் எதிர்ப்பு தெரிவிக்கல. இன்னும் சொல்ல போனா சின்ன கவுண்டரை கொண்டாடினாங்க. ஆனா நாம எந்த சிந்தனையில அதை பாக்குறோம்னா, மறுமலர்ச்சின்னு ஒரு படம் வந்தது, மம்முட்டி நடிக்கிறார். அதே விஜயகாந்த் எவ்வளவோ சமூக படங்கள் நடிச்சார். ஏதாவது பின்னணி வச்சு சாதி பின்னணி வச்சு படங்கள் நடிச்சாரா? இல்ல இல்ல. அப்ப சாதி பின்னணிங்கிறது இல்ல, நீங்க ஏதோ ஒரு டைட்டிலா தான் பார்த்தோம், அதுக்கு பின்னால ஒரு சாதிய பின்புலம் இருக்குங்கிறதெல்லாம் யாரும் பார்க்கல. அத பிரவீன் காந்தி வந்து வெற்றிமாறன் யார், ரஞ்சித் யார், மாரி செல்வராஜ் யார் அப்படிதான் பாக்குறாரு ஒழிய அவருடைய படைப்பை பார்க்கலைங்கிறத அது மூலியமா நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அவர் இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, அந்த படத்துல வில்லனா காண்பிக்கப்படக்கூடியவர் வேறொரு சமூகத்தை சேர்ந்தவரா இருக்காரு, இவர் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் ஹீரோவா இருக்காரு. இப்ப இந்த மாதிரி எதுக்கு அவங்க கதை?
எந்த படத்துல?
அவர் பொதுவாக தான் சொல்றாரு, படத்தை குறிப்பிடல.
ஆ அதாவது என்னன்னாங்க, அவர் சொல்றது மாமன்னன் படம் கூட எடுத்துக்கலாம். அங்க அதுல வில்லனா நடிக்கிற ஒருத்தர், ஒரு பகத் பாசில் வில்லனா நடிச்சு என்னன்னா, அது வந்து இந்த மக்கள் மத்தியில அவன் வில்லனா காட்டப்பட்டால், அதாவது இங்க இருக்கிற நடிகன் ஒருத்தன் வில்லனா காட்டப்பட்டால் பர்சனலா ஒரு எதிர்ப்பு அவனுக்கு கிளம்பும்.
ஃபகத் ஃபாசில்
உதாரணத்துக்கு பாட்ஷா படம் ரிலீஸ் ஆகுது, அதுல ரஜினிகாந்தை வந்து ஒரு தூண்ல கட்டி வச்சு ஆனந்தராஜா அடிப்பாரு. படம் ரிலீஸ் அன்னைக்கு ஆனந்தராஜ வீட்டுல கல்லடிச்சாங்க. என்ன காரணம்? அது நிஜமாவே நடக்குது அப்படின்னு மக்கள் நினைச்சுக்கிறாங்க. அப்படி வில்லனா சித்தரிக்கப்பட்ட ஒருத்தன் லோக்கல்ல இருந்தா அது ஒரு பிரச்சனை வருங்கிறதுக்காக அது ஒரு அது ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒருத்தரை வில்லனாவே மாத்திரக்கூடாதுங்கிற ஒரு கண்ணோட்டம் தான். நம்பியார் எவ்வளவு நல்லவர், யாராவது பொதுமக்கள் அவரை நம்பியார் நல்லவர்னு சொல்ல சொல்லுங்க. இப்ப கதாநாயகர்களை விட ரொம்ப நல்லவர் நம்பியாரு. ஆனால் வில்லனா சித்தரிச்சுட்டா அது ஒரு எதிர்ப்பு வருங்கிறதுனால அந்த மாதிரி திரையுலகம் இன்னைக்கு இல்ல, பல ஆண்டு காலமா அதை கையாண்டுகிட்டு இருக்கிறதா. அது ஒரு பெரிய குற்றச்சாட்டை நம்ம எடுத்துக்க முடியாது.
இல்ல, அவர் அந்த கேஸ்ட் லைன்ல தானே சொல்றாரு. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நீங்க சொல்லக்கூடிய தேவர் மகன்லயோ இல்ல சின்ன கவுண்டர்லயோ அந்த மாதிரியான ஒரு கருத்துருவாக்கம் நடக்கல. இப்போ வந்து இந்த குறிப்பிட்ட சமூகங்கள் தான் இவங்களை வந்து இந்த மாதிரி
இல்ல இப்படி பாத்தீங்கன்னா மாமன்னன் படத்துல உதயநிதி அந்த சமூகமா? இல்ல இல்ல,
இல்ல அந்த கேரக்டரைசேஷன் சொல்றாரு.
கேரக்டரைசேஷனை தான் அதை பார்க்கணும். நீங்க நீங்க கேரக்டரைசேஷன் ஒண்ணு, நீங்க கேரக்டரை பார்க்கணும், இல்லைன்னா ஆர்டிஸ்டை பார்க்கணும். நீங்க கேரக்டரா ஒருத்தரை பார்த்துட்டீங்கன்னா அவரை நீங்க ஆர்டிஸ்டை பார்க்க முடியாது. நீங்க ஆர்டிஸ்ட் கம் கேரக்டர் கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த முரண்பாடு வந்து வந்தது வரத்தான் செய்யும் இல்லைங்களா?
இல்ல அவர் அதை சொல்லிதான் இந்த மாதிரி காட்சி அமைப்புகள் மூலமா தான் சினிமால ஜாதியை இவங்க நிலை நிலைநிறுத்துறாங்க அப்படிங்கிறத சொல்றாரு.
ஜாதியை நிலைநிறுத்த வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது எதுக்கு இப்போ, அதாவது நேற்று கூட எங்கிட்ட யாரோ கேட்கிறாங்க, எப்படி கேட்கிறாங்கன்னா, வெற்றிமாறன் வந்ததற்கு பிறகு இப்ப விடுதலை படம் வந்தது, அதுல எந்த ஜாதியை முன்னிறுத்தப்பட்டது? ஒரு அரச பயங்கரவாதத்தை விடுதலை படம் விடுதலை படம் பேசுது. பரியேறும் பெருமாள் படம் வருது, படிப்பை வலியுறுத்துது. சர்பட்ட பரம்பரை பரம்பரை படம் வருது, அதுல எதை சொல்லுது? உங்களுக்குள்ள அடிச்சுட்டு சாகாதீங்கடா, நீங்க எல்லாம் ஒண்ணுதான் அப்படிங்கிறத வலியுறுத்துற படங்கள் தான். இப்ப இங்க இருக்கிற உட்பு முரண்கள் இருக்கு இல்லையா, இந்த உட்முரண்கள் தேவையில்லை அப்படின்னு வலியுறுத்துற படங்களா தான் இது அமைஞ்சிருக்க ஒழி இது சாதிய படங்களா இல்லை. நம்ம பார்க்கிற பார்வை அது தவறா இருக்குமான்னு தான் எனக்கு படுது, அவருடைய பார்வை.
இப்ப யார் சூத்திரன் அப்படிங்கிறதையும் அவர் பேசுறாரு அதே நிகழ்வுல.
ம்
சூத்திரன் யாருங்கிறதுக்கு அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. காலங்காலமா நீங்க தான் மாத்தி மாத்தி சொல்றீங்க, இதெல்லாம் தவறான ஒரு விஷயம், இதுக்கு என்ன அர்த்தமோ அதை மாத்தி சொல்றீங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு.
இல்ல, அந்த பேட்டியை நானும் பார்த்தேன், அந்த உரையை நானும் கேட்டேன்.
இஸ்லாமிய படையெடுப்புக்கு பின் அல்லது ஆங்கிலேயர் படையெடுப்புக்கு பின் தான் இங்க வந்து இந்த சாதிய முரண்கள் உருவாச்சுன்னு பேசுறாரு. ஜமுக்காலத்துல வடிகட்டினா கூட இப்படி ஒரு பொய்யை பேச முடியாது. இந்த சாதிய இறுக்கம்ங்கிறது எப்ப உருவாச்சு? இப்ப நினைச்சு பாருங்க. உடன்கட்டை ஏறுகிற வழக்கு ஆங்கிலேயம் கொண்டு வந்ததா, இஸ்லாமியம் கொண்டு வந்ததா? திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல மார்பகங்களுக்கு வரி போட்டான அது ஆங்கிலேயன் காலத்திலையா, இஸ்லாமியர்கள் காலத்திலையா? தீண்டாமை என்பது ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்ததா, இஸ்லாமியர்கள் கொண்டு வந்ததா? நினைச்சு பாருங்க. இன்னொன்னு, அவர் பேசுறதுல வந்து இஸ்லாம்ங்கிறது ஏதோ இஸ்லாம் படையெடுப்புக்கு பிறகுதான் அப்படிங்கிற அந்த சொல்லாடலுக்கு அது வரலாற்று ஆய்வு இல்லாத ஒரு உரை அது. நீங்க வரலாற்று ஆய்வு, நான் சொல்றது வரலாற்று ஆய்வுல சொல்றேன். சல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சேரமானும் சந்தித்ததாகவே ஒரு ஆய்வு இருக்கு, வரலாற்று ஆய்வு இருக்கு, உதாரணங்களோடு இருக்கு. இன்னும் அந்த நகரம் இருக்கு. இங்க இருக்கிற கொடுங்கால் கொடுங்கா கொடுங்காலூர் அப்படிங்கிறது திருச்சூருக்கு பக்கத்துல இருக்கிறதா தலைநகரம். சேரமான் ஒரு அரசர். அந்த சேரமான் அரசர் அரபு தேசத்திலிருந்து வந்த வர்த்தகர்கள், இஸ்லாம் வர்த்தகர்கள் இருக்காங்களே, அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த சமத்துவம், அந்த சமதர்மம், அவங்க பழகுற விதம், அவங்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு முறைகள் எல்லாம் பார்த்து வியந்து போறாரு. அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் உனக்கு உங்களுக்கு கத்துக் கொடுக்கறது யாருங்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகத்தை சொல்றாங்க. அவரை நான் சந்திக்கணுங்கிறார். நீண்ட உரையாடலுக்கு பிறகு அந்த அரபு வியாபாரிகளோட சேரமான் தன்னுடைய தளபதி அவரை கூட்டிட்டு அங்க போறார். எங்க? மெக்காவுக்கு போறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்திக்கிறார். சந்தித்து அவருடைய உபதேசங்களை கேட்கிறாரு. அவருடைய உபதேசங்கள்ல மனிதன் என்பவன் படைப்பில் மனிதன் என்பவன் சமம், இங்கு ஏற்றத்தாழ்வெல்லாம் கிடையாது. உணர்வு ரீதியா எனக்கு இப்ப நான் கடவுள் இல்லை, கடவுள் அருளியதை நான் சொல்லுகிறேன் அப்படின்னு தான் அலைஹி வஸல்லம் எல்லா பத்திலையும் சொல்றாரு. அப்போ ஒரு சம சமநிலை சமுதாயம் அப்பவே இருந்திருக்குங்கிறத சேரமான் பாக்குறாரு. ஆனா எங்க நாட்டுல அப்படி இல்லை. ஏன்னா அங்கெல்லாம் கேரளாவில் பார்த்தீங்கன்னா நம்பூதிரிகளினுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும், சாதிய இறுக்கம் அதிகமா இருக்கும். ஆக இப்படி ஒரு சொர்க்கமான ஒரு வாழ்வு வாழ்வு முறை இருக்கும்போது ஏன் நம்ம நாட்டில் இப்படி ஏற்ற சமூகம் இருக்குங்கிறது அவரை சிந்திக்கிறாரு. இன்னொன்று, வரலாற்று ஆய்வின்படி அந்த சேரமான் வந்து தன்னுடைய பேரை தஸ்தகீர்னு மாத்திட்டாருங்கிறது வரலாற்று ஆய்வுல இருக்கு. அதுக்கு பிறகு அவர் நபிகள் நாயகத்திலிருந்து விடைபெற்று விடைபெற்று இந்த உபதேசங்கள் எல்லாம் நான் என் மக்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து புறப்பட்டு வரும்போது, தன்னுடைய தளபதியோட வரும்போது ஒரு இடத்துல வந்து அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து போறார். அந்த இடம் பேரு சலலா, சலாலா அந்த இடம் பேரு. அரபு கண்ட்ரியில பாத்தீங்கன்னா பாலைவனமா இருக்கிற அந்த பிரதேசங்கள்ல அந்த சலாலாங்கிற ஒரு இடம் மட்டும் கேரளா மாதிரி இருக்கும். அந்த இடம் மட்டும், அந்த இடத்துல அவருடைய நினைவு இடம் இருக்கு. யாரு? அந்த சேரமானுடைய நினைவு இருக்கு. அதற்கு பிறகு அவருடைய தளபதி வந்து முதல் மசூதியை வந்து வெள்ளாங்கல்லூர்னு ஒரு இடத்துல ஒரு கட்டுறார். அதுதான் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் மசூதி. ஆக பாபருடைய படையெடுப்பிற்கு முன்பே இஸ்லாமியர்கள் அல்லது இஸ்லாமனுடைய உபதேசங்கள், நபிகள் நாயகத்தினுடைய வசனங்கள் இந்தியாவுல இருக்குங்கிறதான் வரலாறு.
இல்ல, அவர் இன்னொரு விஷயத்த சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு வர்ணாசிரம அடிப்படையிலேயோ அல்லது பிறப்பால் ஏற்றத்தாழ்வு கற்பிக்கிறதோ காலம் காலமாலாம் இல்லை, நீங்க சொன்ன மாதிரி ஒரு படையெடுப்புக்கு பிறகு இஸ்லாமியர்கள் வந்த பிறகு வருதுன்னு அவர் ஒரு ஒரு பாயிண்ட்டை வைக்கிறாரு. அதுக்கு என்ன உதாரணம் சொல்றாருன்னா, இந்த ஜாதி இந்த வேலையை தான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு முன்னாடியெல்லாம் கிடையாதுங்க. நம்ம எல்லாம் ஒன்னா தான் இருந்தோம், நம்ம எல்லாம் சமமாக தான் இருந்தோம். ஆங்கிலேயர்கள் வந்த பிறகுதான் அதெல்லாம் மாறுது. எப்படி
திருத்திக்கணும். ஆங்கிலேயர் வந்ததுக்கு பிறகு இல்லை, ஆரியர்கள் வந்ததற்கு பிறகு.
அவர் ஆங்கிலேயர்கள்னு சொல்றாரு?
கிடையவே கிடையாது.
அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் மலமலணும் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, அதை மாத்தணும்னு நீங்க சொல்றீங்க.
நல்லா தெரியுங்க.
இதை நாங்க பண்ணலங்க, ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு தானே கழிவறை எல்லாம் வந்துச்சு, அதுக்கப்புறம் தானே இந்த சிஸ்டமே வந்திருக்கும், அதுக்கு முன்னாடி கழிவறை இருந்துச்சா அப்படின்னு கேட்குறது
இருங்க, நான் கேட்கிறேன். இப்போ அவர் படிக்கிற வேதம் எது? பகவத்கீதை தானே. பகவத்கீதை தானே. அந்த பகவத்கீதையில மயா சிருஷ்டம குணகர்ப விபாசக இருக்கா இல்லையா? நான்கு வர்ணங்களை நானே படைத்தேன், படைத்த என்னால் கூட மாற்ற முடியாது. இது பகவத்கீதையில் இருக்குல்ல. இது எழுதுனது கிருஷ்ணரா அல்லது அன்னி பெசன்ட் அம்மையாரா? ராபர்ட் கிளைவ் எழுதுனாரா?
என்ன அர்த்தம் சார் அதுக்கு?
நான்கு கிருஷ்ண கிருஷ்ணருடைய உபதேசம் அது. கிருஷ்ணர் சொன்ன வார்த்தை, நான்கு வர்ணங்களை நானே படைத்தேன். நான்கு வர்ணம்ங்கிறது என்ன? தலை தலையிலிருந்து பிறந்தது ஒரு வர்ணம், தோளிலிருந்து பிறந்தது ஒரு வர்ணம், இடுப்பிலிருந்து பிறந்தது ஒரு வர்ணம், பாதத்திலிருந்து பிறந்தது ஒரு வர்ணம். இந்த நான்கு வர்ணங்களை நானே படைத்தேன். மாயா சிருஷ்டம குணகர்ம விபாசக அப்படின்னா இந்த நான்கு வர்ணங்களை நானே படைத்தேன், இதை படைத்த என்னாலே மாற்ற முடியாது. நீ சாதி விட்டு சாதி போக முடியாது. அதைத்தான் அவர் சொல்றாரு. அப்ப பகவத்கீதைங்கிறது ஆங்கிலேயன் வந்ததுக்கு பிறகா, இஸ்லாமிய படையெடுப்புக்கு பிறகா? பகவத்கீதையில சொன்னதையே நீங்க ஒத்துக்க மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அது வேதம் இல்லையா? பகவத்கீதைங்கிறது வேதம் இல்லையா? ஆக இது பகவத்கீதையிலே இருக்கு. அதை அடி ஒற்றி தான் ஆங்கிலேயர் படைய இஸ்லாமிய படையெடுப்புக்கு முன்னாலேயே சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையில் மேதினியில் இட்டார் வெறியோர் இடாதார் இழிகுலத்தோர். ஏன் பாடணும்? கொடுக்கிறவன் பெரியவன், கொடுக்காதவன் சின்னவன், மேல் சாதி கீழ் சாதி அப்படி தாண்டா அப்படின்னு ஔவையார் பாடுறாங்க இல்லையா? ஏன் பாடுறாங்க? அந்த அந்த நாள்ல சாதி இருந்திருக்கு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு வள்ளுவர் பாடுறாருல, ஏன் அப்படி நினைக்காத, எல்லா உயிரும் சமம் அப்படின்னு ஒரு வள்ளுவர் பாடுகிற அளவிற்கு சாதி வந்து வெறியாட்டம் போட்டுட்டு இருந்தது இஸ்லாமியர் காலத்திற்கு முன்பாக, இஸ்லாமிய படையெடுப்புக்கு முன்பாக இல்லையா? இதெல்லாம் வந்து ஆதாரங்கள், வரலாற்று தரவுகள், செய்திகள் இல்ல, வாட்ஸ்அப் செய்திகள் இல்ல, முகநூல் செய்திகள் இல்ல, ஆய்வு பண்ணப்பட்டு சொல்லப்படுகிற செய்திகள். ஆக இஸ்லாமியர்கள் வந்ததுக்கு பிறகுதான் இங்க சாதி உருவாச்சு, ஆங்கிலேயர்கள் வந்ததுக்கு பிறகுதான் சாதி உருவாச்சுங்கிறது அப்பட்டமான பொய், வரலாற்று தரவுகள் இல்லாத திரிபு.
அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு.
சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ரஞ்சித், வெற்றிமாறன் போன்றவர்கள் வருவதற்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் எல்லாருமே சமமாக தான் இருந்தோம். என் பக்கத்தில் யார் உட்கார்ந்துருக்கா, என் எதிரில் யார் இருக்கா, அவர் என்ன ஜாதி அப்படின்லாம் நாங்கள் கேட்டதே கிடையாது. இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் வருதுன்னு சொல்றாரு. இப்போ அதே நிகழ்ச்சியில கனல் கண்ணன் பேசும்போதும் ஒரு விஷயத்த சொல்றாரு, நசுக்குறாங்க பிதுக்குறாங்கன்னு இவங்க சொல்றாங்க, இவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்.
அதாவதுங்க, இதெல்லாம் பல்லாயிரம் காண்ட ஆண்டாகலமா இங்க நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயங்கள்ங்க. இப்போ தண்ணி தொட்டியில மலம் கலந்தது இன்னைக்கு இல்ல, திண்ணியத்திலேயே வாயில மலத்தை திணிச்சது நமக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? இல்லையா? பஞ்சாயத்து தலைவர் போர்டுக்கு தேர்தலில் நிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்காக படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வுகள் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? தீவட்டிப்பட்டியில இப்ப இப்ப நான் சொல்றது ஒரு வாரத்துக்கு முன்னால தீவட்டிப்பட்டியில தலித் மக்கள் போய் கோயில்ல முறை செய்ய போனாங்கிறதுக்காக அடிச்சு நொறுக்கலையா இல்லையா? வெண்மணி கீழ்வெண்மணி படுகொலை ஏன் நடந்துச்சு? கூலி உயர்வு அதிகமா கேட்டாங்கிறதுக்காக படுகொலை செய்யப்படலையா? ஆக இங்க தீண்டாமையும் சாதிய மேலாதிக்க சாதிய நினைப்பும் இங்க பல்வேறு கொடுமைகளை இங்க இழைச்சிருக்கு. அதை சொல்லக்கூடிய செல்லுலாய்டு வாய்ப்புங்கிறது இப்பதான் கிடைச்சிருக்கு. அம்பேத்கர் அது எத்தனை நூல் எழுதியிருக்காரு தீண்டாமை பற்றி, எத்தனை நூல் வந்து சாதிய கொடுமைகளை, அவருக்கே எவ்வளவு சாதிய கொடுமைகள் நினைச்சு பாருங்க. அவர் என்னைக்காவது அம்பேத்கர் வந்து ஆங்கிலேயனை கண்டிச்சிருக்காரா? நீ தான் சாதியை கொண்டு வந்தேன்னு திட்டிருக்காரா? அவர் காயின் பண்ணி எதை அடிச்சாரு? பகவத்கீதை தான் அடிச்சாரு. ஏன் அடிச்சாரு? அதுதான் சாதியை உற்பத்தி பண்ணிருக்கு, மதத்தை உற்பத்தி பண்ணிருக்குன்னு அதை காயின் பண்ணி அடிச்சாரு. அவருக்கு முன்னாடி அயோத்திதாச பண்டிதர், அதற்கு முன்னாடி ரெட்டைமலை சீனிவாசன், எத்தனை பேரு. நீதி கட்சி ஏன் வந்தது? இந்த சமூக நீதியை வலியுறுத்துவதற்கு தானே நீதி கட்சி வந்தது. ஆக ஆங்கிலேய படையெடுப்புக்கு பின்தான் அல்லது இஸ்லாமிய படையெடுப்புக்கு பின்தான் இங்க சாதி வந்ததுங்கிறது வாட்ஸ்அப் செய்தியா இருக்கலாமே ஒழிய வரலாற்று தரவு அல்ல.
சினிமாவில் அந்த ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேர் வந்ததுக்கு அப்புறம் தான் யார் என்ன ஜாதின்னு கேட்டு பழகுற மாதிரி ஆயிடுச்சுன்றதான் அவர் மீன் பண்ண வராரு.
அப்படி இல்லை, அப்படி எல்லாம் யாரும் இல்லை. சினிமாவுக்கும் அவருக்கும் இடைவெளி இருக்குன்னு தான் அர்த்தம். அப்படி எல்லாம் யாருமே கேட்கறது இல்லை, அப்படி எல்லாம் பழகிறதே இல்லை. இப்ப ரஞ்சித் கிட்ட வேலை செய்யறவங்க எல்லாமே ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்களா? அப்படி பாத்தீங்கன்னா மார் அவர் படத்துல நடிச்சவங்க எல்லாம் யாரு? ஆர்யா தலித் சமுதாயத்தை சேர்ந்தவரா? கார்த்திக் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவரா? மெட்ராஸ்ங்கிற படத்துல தலித் கார்த்திக் வந்து ஹீரோ, கேரக்டரைசேஷன் வேற, அவர் சாதியை குறிப்பிடலையே இல்லையா? இன்னைக்கு விக்ரம் நடிச்சிட்டு இருக்காரு தங்கலான் ஒரு படத்துல, அவரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவரா? நினைச்சு பாருங்க. அப்படி எல்லாம் எந்த பாரபட்சமும் அவங்க பார்க்கவே இல்லை. மாமன்னன் ஆகட்டும், பரியேறும் பெருமாள் ஆகட்டும், அல்லது வெற்றிமாறனுடைய படங்கள் ஆகட்டும், ஆடுகளம் ஆகட்டும், கர்ணன் ஆகட்டும், விடுதலை ஆகட்டும், எல்லாமே வந்து சமத்துவத்தையும் படியுங்கன்னு சொல்ற கருத்தை தான் வலியுறுத்துதே ஒழிய ஒரு சமுதாயத்தை பகச்சிக்கணுங்கிற நோக்கம் அந்த படத்துல இல்லவே இல்லை. அப்படி பார்த்தால் பார்வையில் தவறு.
ஜாதியே இல்லைன்னு சொல்றாரு பிரவீன் காந்தியா இருக்கட்டும், அந்த நிகழ்ச்சியில பேசின எல்லாருமே பொதுவா சொல்லக்கூடியது ஜாதியே இல்லை. பேரரசு பேசும்போது என்ன சொல்றாருன்னா, முதல்ல ஸ்கூல்ல இருந்து ஜாதி சான்றிதழ் ஒழிங்க, அதை கிழிச்சு போடுங்க, அப்பதான் ஜாதி ஒழியுன்றாரு.
ம், அதுதான் இது ஒரு புரியாமை, புரிதல் இல்லாத ஒரு செயல். இப்பங்க பல்லாயிரம் ஆண்டு காலமா நசுக்கப்பட்ட ஒரு சமூகம், அறிவு மறுக்கப்பட்ட சமூகம். அதாவது வேதம் படிக்கும்போது அந்த வேதத்தை ஒருவேளை அந்த வேதம் வந்து ஒரு காதுல கேட்டுட்டா அந்த காதுல ஈயத்தை ஊத்து, ஒருவேளை அந்த வேதம் நெஞ்சுக்குள்ள இறங்கிட்டா நெஞ்ச பொளந்துரு, அவங்க படிச்சிடவே கூடாதுன்னு ரெண்டாயிரம் ஆண்டுகளா அடக்கி வைக்கப்பட்ட அறிவு மறுக்கப்பட்ட ஒரு சமூகம் ஒரு சமூகம் இல்லைங்களா? அவங்க சொல்றது ஜாதி சான்றிதழை கிழிச்சு போடுங்கிறது அப்படி இல்லை, அது எப்ப கிழித்து போடணும்? இது அம்பேத்கரே வலியுறுத்துறார். இந்த இடஒதுக்கீடு எதற்காக நான் கொண்டு வந்தேனோ அது நிறைவு பெறும்போது, அல்லது இதெல்லாம் சரியாயிருச்சு, ஒரு சமநிலை சமூகம் இங்க உருவாயிருச்சுங்கிற காலகட்டத்தில் இடஒதுக்கீடு தேவையில்லை. இப்ப அந்த சமநிலை சமுதாயம் உருவாயிடுச்சாங்கிறதான் கேள்வி. அப்படி சமநிலை சமுதாயம் உருவாயிருச்சுன்னா சாதி சர்டிபிகேட் தேவையில்லை. இப்ப கூட நீங்க சாதி சர்டிபிகேட்டுங்கிறது it's not a compulsory. நீங்க வேண்டாம்னா வேண்டாம் இல்லையா? இப்ப நான் என்னோட குழந்தைக்கு சாதி சர்டிபிகேட் வேண்டாம்னு சொன்னா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, சாதி அற்றவர் கொடுக்குறாங்கல்ல, நீங்க கொடுங்க இல்லையா? ஆனால் இந்த சமுதாயத்திற்கு இன்னும் இடஒதுக்கீடு தேவைப்படுகிறது. இன்னும் அது எத்தனை காலத்துக்கு, அது எவ்வளவு சீக்கிரம் அதை வந்து அந்த சமநிலை சமுதாயம் உருவாகிறதுக்கு நாம பாடுபடுறோங்கிறதா ரொம்ப முக்கியம், அக்செப்ட் பண்றோங்கிறதா முக்கியம். அதுக்கு இடையில அப்படி ஒரு சமநிலை சமுதாயம் உருவாயிடக்கூடாதுங்கிறதுக்காக சில சக்திகள் இங்க ரொம்ப மெனக்கெடுறாங்க, உத்திகளை வகுத்து செயல்படுறாங்க. அந்த இதுக்கு நம்ம பதிலடி கொடுத்துதான் தீரணும்.
இப்ப இந்த மாதிரி ஜாதி அடக்குமுறைகள் குறித்து பேசக்கூடியவர்கள் அதுல இருந்து சமுதாயம் மேல வரணும்னு பேசுறாங்க. பெரிய பெரிய நடிகர்களுடைய படங்களுக்கு தான் அவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்கு. இன்னைக்கு இருக்கிற சினிமால இதையெல்லாம் ஏற்று நடிக்கக்கூடிய நடிகர்கள் இருக்காங்களா? இன்னும் வேற என்னென்ன சிக்கல்கள் இருக்கு?
இல்ல அதாவதுங்க, இன்றைக்கு இருக்கிற இப்போ ரஞ்சித் படத்துல ரஜினி நடிக்கிறார் இல்லையா? அதே ரஞ்சித் படத்துல விக்ரம் நடிக்கிறார், மாரி செல்வராஜ் படத்துல கமல் நடிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. நீங்க நல்லா கவனிங்க. இன்னைக்கு காலையில வந்த ஒரு செய்தியை சொல்றேன். இவங்க எல்லைகளை கடந்து இந்த மாதிரி சிந்தனையாளர்கள் வந்து வெற்றி பெற முடியுங்கிறதுக்கு ஒரு சான்று சொல்றேன். பப்புவா கினியாங்கிற ஒரு நாடு இன்றைக்கு ரஞ்சித்தோட உடன்ப உடன்பாடு ஏற்படு ஒப்பந்தமாகி உலகளாவிய ஒரு படங்கள் எடுக்கணும்னு சொல்லிட்டு ரஞ்சித் கூட அந்த நாடு இன்னைக்கு அவருக்கு வரவேற்பு கொடுத்துருக்கு. அப்படின்னா ஏன் வந்து அவங்க இவன் ஒரு சாதி படம் எடுக்கிறவன் இவனை கூப்பிடக்கூடாது அந்த நாடு நினைச்சிருக்கணும் இல்லையா? அப்போ உலகம் எல்லைகளை தாண்டி இந்த சிந்தனையாளர் நிக்கிறான் இல்லையா? உலக அங்கீகாரம் கிடைக்குது இல்லையா? அதை நம்ம பாராட்டணும் இல்ல? ஏன் நீ சாதி சாதின்னு சாதிக்குள்ளேயே சுருக்குறீங்க?
இல்லையா? இப்ப அம்பேத்கரை எப்படி ஆறு உலக ஆறு அறிவர்கள்ல ஒரு அறிவரை உலகம் ஏத்துக்குச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அம்பேத்கரை இரும்பு கூண்டுக்குள்ளதான் வச்சுட்டு உட்காந்துக்கிறோம் நம்ம. ஏன்? இந்தியாவுல வந்து அந்த சாதிய பார்வை இருப்பதை, இந்தியாவுல சாதி இருக்குதா இல்லையான்னு அதுக்கு ஒரு பெரிய வரலாற்று தரவுகள்லாம் தேவையில்லை. அம்பேத்கரை இரும்பு கூண்டுக்குள்ள வச்சிருக்கீங்கல்ல, சாதி இருக்குன்னு அர்த்தம். அது ஒண்ணு சார், அது போதுமே. எடுங்க, ஒவ்வொரு கிராமத்திலையும் போய் இரும்பு கூண்டை எடுங்க. ஒரு பெரிய வன்முறை வெடிச்சிடாதா? இதுக்குன்னே வன்முறை செய்யறதுக்குன்னு ஆட்கள் காத்திருக்கிறாங்க. ஆக இந்த பிரிவு, இந்த எண்ணங்கள் பொடி பொடி ஆகணுங்கிறதான் சமத்துவம் பேசுகிற நமக்கும் படைப்பாளிகளுக்கு ஒரு பொறுப்பு இருக்குங்க.
பிரவீன் காந்தியினுடைய பேச்சு, அவர் ஒரு மேடை நிகழ்ச்சியில பேசுறாரு, பேசும்போது யோசிக்காம பேசியிருப்பாரா? இந்த வார்த்தைகள் பேசுவதற்கு என்ன நோக்கம் இருக்க போகுது?
அது யோசிக்காம தான் பேசியிருக்காரு. ஏன்னா அதுக்கு அடுத்த பேட்டி எங்க நீங்க எடுத்தீங்களான்னு தெரியல, இன்னொரு வார்த்தையும் நான் பேசியிருக்கணும், மிஸ் பண்ணிட்டேன். தளர்ச்சி, அதற்கு பிறகு கிளர்ச்சின்னு ஒண்ணு பேசியிருக்கார். கிளர்ச்சிங்கிறது ஒரு உண்மை. எந்த மாதிரி கிளர்ச்சினா, இளையோர்கள் மத்தியில ஒரு சிந்தனை கிளர்ச்சியை இவர்கள் எல்லாம் உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன். இப்ப வெற்றிமாறன் போன்றவர்கள், மாரி செல்வராஜ் போன்றவர்கள் ஒரு சிந்தனை கிளர்ச்சியை உருவாக்குறாங்க இல்லையா? ஏன் வந்து காலா படத்துல ரஜினி நடிச்சார் இல்லையா, கபாலி படத்துல ரஜினி நடிச்சார்ல, அப்ப ஏன் விமர்சனம் வரல? ஏன் வரல? அதே ரஞ்சித் தானே டைரக்டர், அதே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தவர் தானே ரஜினி. ஏன் நீங்க அதை ஒரு சாதிய பின்புலத்துல பார்க்கல? ஏன்னா அவர் சூப்பர் ஸ்டார் இல்லையா? அப்படி பார்க்க கூடாது. ஒரு படைப்பை எந்த பின்புலத்திலிருந்து அந்த படைப்பை படைக்கிறோம், அந்த படைப்பு என்ன கருத்தை சொல்லுது, இவ்வளவுதான் நான் பார்க்கணும். எடுக்கிறவன் யாரு, ரிலீஸ் பண்றவன் யாரு, இசையமைக்கிறவன் யாருன்னு ஒவ்வொருத்தரையும் சாதி பார்த்தோம்னா இங்க படைப்பு நல்ல படைப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது.
இப்போ அந்த படம் சார்ந்த நிகழ்ச்சியில பேசும்போது கவுண்டம்பாளையம் படத்துல ரஞ்சித் நடிக்கிறாரு. அந்த படத்துலயும் கூட சில சர்ச்சைக்குரிய காட்சிகள் இருக்கிறதா சொல்றாங்க. நாடக காதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இப்போ அந்த படத்தில் வரக்கூடிய செய்திங்கிறது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இது நாடக காதல் அப்படின்னு ஒரு காதல் இதிகாசங்கள் இல்லை, புராணங்கள்ல இல்லை. இப்ப புதுசா உற்பத்தி ஆயிருக்கு அந்த க வார்த்தை நாடக காதல். புனிதமான காதல் உண்டு, உன்னதமான காதல்னு சொல்லலாம், தூய்மையான காதல்னு சொல்லலாம், வெற்றி பெறுகிற காதல் அல்லது தோல்வியில் முடிகிற காதல் அப்படிலாம் இருக்கு. அம்பிகாபதி அமராவதி, லைலா மஜ்னு, இந்த மாதிரி காதல்லாம். இப்போ அம்பிகாபதி கூலிங் கிளாஸும் ஜீன்ஸ் பேண்ட்டும் போட்டதுனால தான் அமராவதி காதல் வந்துச்சா? அல்லது லைலாவை மயக்கருக்கு மஜ்னு கூலிங் கிளாஸும் ஜீன்ஸ் பேண்ட்டும் போட்டிருந்தாரா? நீங்கள் கூலிங் கிளாஸுக்கும் ஜீன்ஸ் பேண்ட்டுக்குமே காதல் வரும்னு சொன்னால் கூலிங் கிளாஸ் கடை வச்சிருக்கானே அவனுக்கு எத்தனை பொண்டாட்டி இருக்கிறது நினச்சி பாருங்க. அது ஜீன்ஸ் பேண்ட் கடை வச்சிருக்கானே அவனுக்கு எத்தனை மனைவிகள் இருக்கிறது?
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உண்மையில வரக்கூடிய காதலை, நியாயமான காதலை நாங்கள் ஏத்துக்கிறோம். ஒருத்தர்கிட்ட பணம் அதிகமா இருக்கு, அந்த பணத்தை வந்து ஏதாவது ஒரு வகையில வாங்கணுன்றதுக்காக இந்த மாதிரி திட்டமிட்டு ஒரு நாடகம் நடத்துறாங்க, அதை தான் நாங்கள் அப்படி சொல்றோம்னு.
இல்லை, இப்போ நான் சினிமா லாங்குவேஜ்லேயே கேட்குறேன், அவங்களுக்கு தெரிஞ்சதுலேயே நான் கேட்குறேன், தவறு எடுத்துக்காதீங்க. நான் தனி மனித தாக்குதலை ஒருபோதும் நான் ஆதரிச்சதில்லை, ஆதரிக்கவும் மாட்டேன். எது நாடக காதல்?
நல்லா கவனிங்க. இப்ப எம்ஜிஆர், வி என் ஜானகி சம அளவுல இருந்தாங்களா ரெண்டு பேரும்? எவ்வளவு பெரிய கதாநாயகன் வி என் ஜானகி ஒரு ரெண்டு மூணு படம் நடிச்சிருப்பாங்க இல்லைங்களா? அப்ப ஜானகி நாடக காதல் பண்ணி எம்ஜிஆர் திருமணம் பண்ணிச்சா சொல்ல முடியுமா? ஜெமினி கணேசன் சாவித்திரி, சாவித்திரியை கம்பேர் பண்ணும்போது ஜெமினி கணேசன் குறைவு தான். அப்ப ஜெமினி கணேசன் நாடக காதல் பண்ணி சாவித்திரியை கல்யாணம் பண்ணிட்டாரா உங்க கோட்பாடு படி? இல்ல. இப்ப வாங்க, ரஜினி வேற சமூகம், லதா வேற சமூகம். ரஜினி சூப்பர் ஸ்டார், லதா எந்த ஸ்டாரும் இல்ல, ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடியிருக்காங்க. அப்ப இந்த அம்மா நாடக காதல் பண்ணி ரஜினியை கல்யாணம் பண்ணிட்டாங்களா சொல்லுங்க? குஷ்பு வேற சமூகம், ஒரு இஸ்லாம் சமூகம். சுந்தர் நாடக காதலா? செல்வமணி ரோஜா வேற வேற மாநிலம், நாடக காதலா? தேவகுமாரன் ராஜகுமாரன் தேவயானி, ராஜகுமாரன் தமிழ்நாடுகாரரு, அவங்க வெஸ்ட் பெங்கால். தேவயானியினுடைய அந்த அவங்க கதாநாயகி, இவர் ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்காரு இல்லையா இயக்குனர். கம்பேர் பொருளாதாரத்துல கம்பேர் பண்ணீங்கன்னா அவங்க எங்க இவருங்க நாடக காதல் ஜெ ராஜகுமாரன் நாடக காதல் பண்ணி தேவயானியை கல்யாணம் பண்ணிட்டாருன்னு சொல்லுங்க. பொருளாதாரம் தான் அளவீடு என்றால் இந்த கல்யாணம் எப்படி நடந்தது? அந்த படத்தை எடுத்த ரஞ்சித்துக்கே இதன் மூலியமா நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். நீங்க வந்து ஒரு கதாநாயகனா பெருசா ஒன்றும் நடிக்கல, ஒரு வில்லனா நடிச்சிருக்கீங்க, குணச்சித்திர நடிகரா நிறைய படம் பண்ணிருக்கீங்க. உங்களை கம்பேர் பண்ணும்போது உங்கள் திருமணத்தின் போது பிரியாராமன் வந்து ரஜினி கூட நடிச்சவங்க, மலையாளத்துல கொடி கட்டி பறந்தவங்க. அப்ப நீங்க நாடக காதல் பண்ணி பிரியாராமனை கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொன்னா உங்க மனசு எவ்வளவு காயப்படும்? படுமா படாதா? படும் இல்லையா? அன்றைக்கு அந்த மேடையில பேசுகிற பேரரசுக்கும் நான் ஒரு ஒரு அதுதான் நான் தனி மனித தாக்குதலை நான் தொடுக்கிறது இல்லை, ஆனால் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நம்மளை எங்களை நீங்க உள்ள அடக்குறீங்க. இப்ப பேரரசு ஒரு உதவி இயக்குனரா இருக்காரு, திருமணம் பண்றாரு, சுகந்திய சாந்திய ஒரு பொண்ணை திருமணம் பண்றாரு. அதுக்கு பிறகு அவர் தன்னுடைய உழைப்பால் அவர் வந்து ஒரு இயக்குனர் ஆகிறாரு. புகழ் பணம் எல்லாம் வருது, மனைவி இல்லை, உங்க படத்துல நடிச்ச ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இப்ப வாழ்றீங்க இல்லையா? இதை நாடக காதல்னு சொல்லிக்கலாமா? பேரரசுங்கிற ஒரு புகழ்பெற்ற இயக்குனரை அவர் படத்தில் நடித்த ஒரு ஆர்டிஸ்ட் நாடக காதல் செய்து பேரரசை திருமணம் செய்து கொண்டார். பொருளாதாரம் தான் அளவீடுனா இதெல்லாம் நாடக காதல் இல்லையா? நடிகர் ரஞ்சித் பண்ணது நாடக காதல், பேரரசு நாடக காதல், அப்படி எடுத்துக்கலாமா அதை? அப்ப பொருளாதார அளவீடு என்பதே காதல்ல கிடையாதுங்க, கிடையவே கிடையாது. எல்லா படங்கள்லயும் வந்து பொருளாதார அளவீடு பார்த்து தான் காதல் வருதா? மந்திரிகுமாரி படத்துல ஒரு நாட்டியக்காரி, ஒரு நாட்டியக்காரி அந்த நாட்டினுடைய மன்னனை முதல் காட்சி என்ன, இந்த நாட்டினுடைய மன்னனை நான் திருமணம் பண்ணி காமிக்கிறேங்கிறா ஒரு நாட்டியக்காரி. அது பொருளாதார அளவீடா? காதலுக்கு எதுவுமே இல்லைங்கிறாங்களே, பொருளாதாரம் இல்ல, சாதி இல்ல, மதம் இல்ல, எதுவுமே இல்லாத ஒரு பொருள்னா அது காதல். அதுக்குள்ள ஏன் பொருளாதாரத்தை கொண்டு வரீங்க? அப்படி இல்லை, அப்படி எல்லாம் ஒரு காதல் இல்லை. நான் சொல்றேனே, இவ்வளவு காதலை சொல்றேன்ல, நாடக காதல் பண்ணாங்கன்னு ஒரே ஒரு ஜோடி சினிமாவுல நீங்க வெளிச்சமா சொல்லுங்க.
இல்ல, சமுதாயத்துல சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் இந்த பிரச்சனை வருதுன்னு சொல்றாங்க.
எங்க வருது?
குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை நோக்கி பண்றாங்க.
யார் உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கா? இல்ல நீதிமன்றங்களுக்கு போங்க, என்னை இவன் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டான், கூலிங் கிளாஸ் போட்டு ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வந்து என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டான், எங்க அப்பா எல்லாம் சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டான் அப்படின்னு வழக்குல நீதிமன்றத்துல எத்தனை வழக்கு இருக்கு கொண்டு வந்து காமிங்க, சான்றுகளோட காமிங்க. ஒண்ணு தெரியுமா, இப்ப யதார்த்தமா சொல்றேங்க, இப்ப எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா அல்லது உங்களுக்கு ஒரு பையன் இருக்கா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பொண்ணு படிப்புல கொஞ்சம் சுமாருன்னே வைங்களேன், சொந்தக்காரங்க வராங்க, அப்புறங்க பொண்ணு எப்படி படிக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபர்ஸ்ட் ரேங்க்ங்க, ஃபர்ஸ்ட் ரேங்க் ஓட்ட பின்னிட்டா, நேத்து கூட பிரைஸ் வாங்கலாம்ல. அதே மாதிரி அம்மா கூட சமையல் ரூமுக்கு போறது, சமைக்கிறது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண. நம்ம பொண்ணு நம்ம உயர்வா தாங்க பேசுவோம், அதுல பொய் கூட இருக்கலாம், ஆனா உயர்வா பேசுவோம். பையனே ஆகட்டும் பொண்ணை ஆகட்டும் இன்னொரு இடத்துல நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம். ஏன்னா அது நம்ம பெத்த பொண்ணு அல்லது நம்ம கூட பிறந்த தங்கச்சி, விட்டு கொடுக்க மாட்டோம். உண்மையாகவே இருந்தாலும் அந்த உண்மையை மறைச்சு பேசுவோம் இல்லையா? இது வந்து நம்ம வீடு, நம்ம கத்துக்கிட்ட வாழ்வியல் யதார்த்தம். இப்ப இவங்க எல்லாம் பேசுறத பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு கூலிங் கிளாஸுக்கும் பொருளாதாரமே வச்சுங்களேன், ஒரு நாடக காதல்னே வச்சுங்களேன், நீங்க உங்க பொண்ணை சரியா வளர்த்தலையா? நீங்க நல்லா கவனிங்க, இந்த கடந்த பத்து வருஷத்துல பத்தாவது பிளஸ் டூ தேர்ச்சி சதவிகிதம் மாணவிகள் தான் அதிகம், மாணவர்கள் இல்லை. இன்றைக்கு அந்த மாணவிகள் எல்லாம் அவ்வளவு விழிப்புணர்வோட இருக்காங்க. அவங்களெல்லாம் ஏமாத்திட முடியாது. அப்படி கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டுட்டு வந்து நின்னா ஏமாறுறதுக்கு பெண்கள் தயாரா இல்லை. மற்ற பெண்களே தயாரா இல்லைங்கும் போது உங்க தங்கச்சி தயாரா இருக்குதுன்னு நீங்களே சொன்னா உங்க பெண்களை நீங்களே பலவீனப்படுத்துற மாதிரி இல்லை. நான் இதன் வாயில ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேங்க, இப்படி பேசுகிற நாடக காதல்னு பேசுகிற யாரா இருந்தாலும் சரி, அவங்கள தண்டிக்க வேண்டியது சமூகம் இல்லை, அவங்க குடும்ப உறுப்பினர். அவங்க கூட பிறந்திருப்பாங்களா, அக்கா தங்கச்சி பிறந்திருப்பாங்களே, ஏன்னா நாங்க அவ்வளவு இழிவானவங்களான்னு அந்த குடும்ப உறுப்பினர்கள் தண்டிப்பாங்க, தண்டிக்கணும். அது தவறு. அப்படியெல்லாம் எந்த பெண்களையும் நம்ம இழிவு, பெண்களையே இழிவுபடுத்தக்கூடாது. நீ கூட பிறந்தவங்களையும் உன் சொந்தக்கார பிள்ளைகளையுமே இழிவு, உன் சொந்த சமூக பெண்களை இழிவுபடுத்துறது எவ்வளவு பெரிய தவறு. அது இழிவுபடுத்தலாமா? ஆக யார் அப்படி இழிவுபடுத்துறாங்களோ அந்த பெண்கள் கேள்வி கேட்கணும். அதுதான் வந்து இவங்களுக்கெல்லாம் பாடமா இருக்கணும் இல்லையே. நம்ம தாக்கணும்னு வச்சுங்களேன், ஏதோ நாடக காதல் நாங்க தான், நீங்க அப்படியெல்லாம் பண்ணவே முடியாது. ஒரு பையன்கிட்ட போய் இன்னைக்கு படிக்கிற பசங்க படிக்காத பசங்க யார்ட்டையா போய் நீ கரெக்டா அந்த பொண்ணு போயிட்டு இருக்கும்போது ஐம்பது மீட்டர் அளவில் நில், அவள் கடந்து செல்லும் போது கண்ணை இப்படி அடி, இப்படி சொல்ல முடியுமா? காதல்ல எந்த ரூபத்துல காதல் வரும்னு தெரியாதுங்க. அப்படிப்பட்ட காதலை பார்த்தோம். சார்லஸ் டயானா காதலை விடவா உலகத்துல?
அந்த கட்டுப்பாடுல எனக்கு தேவையில்லை, உன் உன் வாழ்க்கையே எனக்கு தேவையில்லைன்னு டயானா தூக்கி எறிஞ்சிட்டு போகலையா? காதலுக்கு அவ்வளோ ஒரு வலிமை இருக்குல்ல. அப்படி ஒரு வலிமையுள்ள காதலை சாதியா மதமா கூலிங் கிளாஸு ஜீன்ஸ் பேண்ட்டுக்கெல்லாம் வந்து ஒரு காதலை பண்றாங்கிறத கேட்கறதுக்கே நாராசமா இருக்கு, கேவலமா இருக்கு. அதையும் இதை ஒரு படைப்பாளிகள் பேசுவது என்பது தாங்கவே முடியல. பேரரசு போன்ற வெற்றி பெற்ற இயக்குனர்கள், பிரவீன் காந்தி போன்ற வெற்றி பெற்ற இயக்குனர்கள், கனல் கண்ணன் போன்ற சண்டை பயிற்சியாளர்லாம் வந்து இது பேசுறது, இது அவங்க பேசுறாங்களா அல்லது வேற யாராவது பேச வைக்கிறாங்களாங்கிற கூட எண்ணம் கூட எனக்கு வருது.